நான் உப்பள தொழிலில் வேலை பார்க்குறேன். அதாவது என்ன, என்னோடய மனைவி வந்து தேயிலை கடையில் வேலை பார்க்குறேன். நான் வேலை பார்த்துக்கிட்டு கருவாட்டு கம்பெனியில் வேலை பார்த்ததுனால அவங்க கூட பழக்கம் இருந்ததுனால என்னோடய பிள்ளைய 2 பிள்ளைய இருக்குது எனக்கு. பிள்ளைய இருக்கிறதுனால இப்போ அவங்க கூட பழக்கமாக இருந்து எப்படியோ இப்போ பவுன் வந்து 31 பவுனு நகையை எடுத்துக்கிட்டு அவங்களோட தொடர்புனால 2 லட்ச ரூபா ரூபாயும் எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பிளாக்மெயில் பண்ணுறாங்களோ தெரியல. என்னோடய மனைவியும் மறைமுகம் தெரியாத மாதிரி போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். போலீஸில் தாந்திரா ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கலை, நடவடிக்கையும் எடுக்கலை. வந்தால் நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இது சொன்னாங்க. மகளிர் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். மகளிர் ஸ்டேஷன்லேயும் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுத்தேன்.
உங்கள் பேர்?
என் பேர் மாரி செல்வம். என்னுடைய மனைவி பேர் மாலைமாள் என்ற பவானி.
ஒரு நிமிஷம் இங்கே சேர்ந்துருங்க. நீங்கள் மேலே ஏறுங்க. இங்கே என்ன பார்த்தேன்னா சொல்லுங்கண்ணா.
தூத்துக்குடி முப்பாசுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தம்பி மாரிச்செல்வம் இவருடைய மனைவியை தூத்துக்குடி லயன்ஸ் கிளப்பு பகுதியைச் சேர்ந்த ரோசாரி என்கிற ஒருவர் ஏமாற்றி மோசடியாக அந்த பெண்ணிடம் நம்பகத்தகுந்தான ஆசை வார்த்தைகளை கூறி சுமார் 31 பவுனு நகையவும் 2,50,000 ரூபாய் பணத்தையும் பல தவணைகளில் பெற்றுக்கொண்டு அவர் அந்த குழந்தைகளை, அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறது, அந்த 2 குழந்தைகளையும் பரிதவிக்க விட்டு இன்றைய தினம் அவர்கள் தலைமறைவிருக்கிறார்கள். இதை கடந்த மாதம் தாளமுத்து நகர் காவல்துறையில் மனுவாக கொடுக்கப்பட்டு காவல்துறையுடைய ஆய்வாளர் அவர்கள் அதை சரியாக விசாரணை செய்யாமல் அந்த மனுவிற்கு மனு ரசீது கூட போடாமல் எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் குற்றவாளிக்கு சாதகமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த 31 பவுன் நகையவும் அவர் தான் பெற்றுக்கொண்டு வங்கிகளில் தனியாரில் அடமானம் வைத்திருக்கிறேன் என்றும் தான் அந்த நகையை ஒவ்வொரு மாதமும் சிறுக சிறுக திருப்பி கொடுப்பேன் என்றும் பணம் 2,50,000 பின்பு கொடுப்பேன் என்றும் பல்வேறு பொய்யான உறுதிமொழியை காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு இப்போது அவர்கள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துகிறார்கள். நேற்று தினம் தூத்துக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனு மீதும் இன்று வரை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. எனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படும் நமது காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் அவர் ஐயா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் இந்த செய்தியை அவர்களுக்கு கோரிக்கையாக கொண்டு செல்கிறோம். இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் மனு கொடுத்திருக்கின்றோம்.
விரைவாக குற்றவாளிகளை கைது செய்து அவர்களிடமிருந்து 31 பவுன் நகையவும் அந்த 2,50,000-த்தையும் மீட்டுக் கொடுக்க வேண்டும். சிறு குழந்தைகளை பரிதவிக்க விட்டு நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை மோசடி செய்த அந்த ரோசாரியை உடனடியாக கைது செய்து அவரை குண்டர் தடுப்புச் சட்டத்திலே அடைக்கும்படி தமிழக மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.